Excuse me your honour. Your honour, இந்த கேஸை கொடுத்தது நான் தான். இப்போ இந்த கேஸை நானே வாபஸ் வாங்கிக்கிறேன்.
எந்த குற்றமும் செய்யாத கலைச்செல்வனை இந்த நீதிமன்றம் உடனடியாக விடுதலை செய்கிறது.
ஏங்க, அபி வந்துட்டாளா?
இன்னும் வரல போல இருக்கு.
ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாளோ?
இரு, நான் ஃபோன் அடிச்சு கேட்குறேன். ஹரி, அபி அங்கே வந்தாளா? இல்லையா? சரி, அவள் எப்போ வந்தாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. மறந்துடாத, உடனே எனக்கு ஃபோன் பண்ணும், சரியா? சரி, வரல போல இருக்கு, வா.
ஆ.
வணக்கம் மச்சான், வாங்க. நல்லா இருக்கீங்களா? Hello sister.
என்னடா கோர்ட்லேயும் ரவுடித்தனத்தை காட்டுறியா? ஜட்ஜு உடனே பிடிச்சி உள்ள போட்டுருவார், தெரியும்ல?
ஐயோயோ, நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, உங்கள்கிட்ட போய் ரவுடித்தனத்தெல்லாம் காட்ட முடியுமா? என்ன மச்சான், உங்கள்கிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் வரீங்களா?
டேய், யாருக்கு யாரா மச்சான்? உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நான் டைம் இல்லை, நீ வாமா கிளம்பலாம்.
அட மச்சான் நில்லுங்க. என்ன மச்சான் இப்படி பொசுக்குன்னு பாதியில விட்டு போனா என்ன அர்த்தம்? ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இந்த காந்தி நகர்ல அகல்யா தெரு இருக்குல்ல, அதுல 48ஆம் நம்பர் பிளாட்ல பச்சை கலர் பில்டிங் அது ஒண்ணு விலைக்கு வருதா?
ஏய், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? ரியல் எஸ்டேட் பத்தி பேசுறதுக்கு இதுவா நேரம்? பேசாம போக மாட்டியா?
ஐயோ சிஸ்டர், அத மச்சான் சொல்லிட்டு நான் போறேன். என்ன மச்சான், அந்த வீடு ரியல் எஸ்டேட்
சொல்லுங்க.
இல்ல முடியாதுன்னா கூட சொல்லுங்க. இந்த சிஸ்டர்ட்டையோ இல்ல உங்க சிஸ்டர்ட்டையோ கூட இதை பத்தி பேசிக்கிறேன்.
இந்த பாரு, அந்த ஃப்ளாட்டு தானே?
ஆமா, பச்சை கலர்.
அதான் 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 பேசலாம்.
ஆ
வர்ஷா, இது கொஞ்சம் முக்கியமான விஷயம், இரு நான் பேசிட்டு வந்துடுறேன்.
என்னங்க நீங்க இந்த நேரத்துல போயிட்டு?
சிஸ்டர், இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மச்சானோட உயிரே அந்த பிளாட்ல தான் இருக்குன்னா பாத்துக்கங்களேன். என்ன மச்சான்?
உனக்கு என்ன தனியாக பேசணும், அவ்வளோதானே?
ஆமாங்க மச்சான்.
வர்ஷா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், இருமா.
என்னங்க?
இல்லை பேசிட்டு வந்துடுறேன், இரு, நீ வா.
வீடு அதை பத்தி பேச வரேன். நீங்க போங்க மச்சான், நான் வரேன்.
என்னடா விஷயம்? என்ன விஷயம் சொல்லு.
டாவா? ஆ, மரியாதை வேணும் மச்சான், மரியாதை. என்னென்ன ஆட்டம் போட்டல்ல நீயே. எது எங்க அண்ணன் குடுமி உன் கையிலையா? இப்ப உன் குடுமி மட்டும் கிடையாது, உன் கல்யாண வாழ்க்கையே நம்ம கையில தான் இருக்கு. இன்னும் புரியலையா என்ன? பாவம் பாவம் பொண்டாட்டி, உன்னை நம்பி ஏன்ட்டெல்லாம் வேற சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு சின்ன வீடு செட்டப் பண்ணி வைர நெக்லஸ் வேற. என்னப்பா சின்ன புள்ளத்தனமா இதெல்லாம் புடுங்கிட்டு இருக்க? இது ஒரு காப்பிலாம் கிடையாது, 100 காப்பி இருக்கு. போன்ல வேற இருக்கு. அது பத்தாதுன்னு பசங்க பிரிண்ட் எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருக்கானுங்க போஸ்டரா.
இந்த பாரு, நான் என்ன சொல்றேன்னா,
மச்சான் நீங்க பேசுற நிலைமையிலே கிடையாது மச்சான். நான் ஒன்னு சொல்லுவேன், அதை நீ கேட்கணும். அந்த நிலைமையில தான் நீ இருக்க, புரியுதா? உன் சின்ன வீட்டுக்கு நீ எழுதின லவ் லெட்டரு, அப்புறம் போட்டோ, அப்புறம் நீ வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கேல்ல, எல்லாமே நம்மள்ட்ட சேஃபா பக்காவா இருக்கு. சொல்ல மறந்துட்டேன் பாரு, உன் வீட்டு வாசல்ல தான் நம்ம பசங்க ரெடியா நிக்கிறானுங்க. இங்க நம்மள்ட்ட வேற பக்காவா எவிடன்ஸ் வேற இருக்கு. ஆமா, இப்ப நீ நேரா போய் கேஸ வாபஸ் வாங்கல, உன் கிட்ட இருந்து உன் பொண்டாட்டி வாழ்க்கையில இருந்தே வாபஸ் வாங்கிட்டு போயிருவா. அப்புறம் உன் சித்தப்பா, ஐயோ கோவக்கார மனுஷனாச்சே, என்ன பண்ணுவாருன்னே தெரியலையே. அநேகமா உனக்கு செருப்பு மாலை போட்டு விளக்க மாத்தாலே சப்பு சப்புன்னு அடிச்சு வீட்டை விட்டே துரத்திடுவாருன்னு நினைக்கிறேன். இல்ல, பசங்கள்கிட்ட ஒரே ஒரு போன் போட்டு சொன்னா போதும், உன் வீட்டு வாசல்ல நிக்கிற பசங்க அப்படியே உள்ள போயிருவானுங்க. நானும் இங்க சும்மாலாம் இருக்க மாட்டேன் மச்சான். நேரா உன் பொண்டாட்டிட்ட போய் இங்க பார், டு my beloved one சிந்தியாவை காட்டிட்டு போயிட்டே இருப்பேன். அப்புறம் அதை மறந்துட்டேன் பாரு, உன் மாமனார் வீட்டு வாசலே நம்ம பசங்க நிக்கிறானுங்க. நீ ஏதாவது பண்ண நேரா பசங்க உள்ள போயிருவானுங்க. என்ன, என் அண்ணன் மட்டும் வெளியில வரல, அவனுங்க எல்லாரும் உன் வீட்டுக்குள்ள போயிருவானுங்க. சொல்லு, இப்ப உனக்கு எது முக்கியம்? உன் வாழ்க்கையா இல்ல என் அண்ணனை வச்சு என்ன பழி வாங்குறதா? நீ ஏன் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு. அப்புறம் கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். ம், வர மச்சான். ம், வாழ்றீங்க மச்சான்.
எக்ஸ்கியூஸ் மீ your honour, இந்த கேஸை கொடுத்தது நான் தான். இப்போ இந்த கேஸை நானே வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சித்தப்பு, அண்ணனை கூட்டு போய் டீ மட்டும் வாங்கி கொடுங்க.
சொல்லு வெற்றி. சரிப்பா, வாங்க.
போங்க நீ போங்க.
அண்ணா போலாம்.
வாங்க.
சரி வா.
சிஸ்டர் நீங்களும் போங்க, வாங்கி கொடுப்பாங்க, போங்க போங்க.
வாங்க போலாம், வாங்க.
ஏய் கிளம்புறியா?
பாய்.
நீங்க வாங்க வாங்க. நீ சின்ன வீடு கீப்பு அதர் ரூம்னு என்ன பேர் வேணா வச்சுக்கலாம், ஆனா பேப்பர்ல கள்ளக்காதலி விவகாரம்னு தான் வரும். பிரபல ஜட்ஜ் சங்கர் நாராயணனின் மகன் சூர்யாவை விட்டு பிரிந்தால் மருமகள் வர்ஷா அப்படின்னு கொட்டை எழுத்துல நியூஸா வரும். பரவாயில்லையா? ஏன் பாஸ் கள்ளக்காதலியை ஒளிச்சு வைக்கிறீங்க பரவாயில்ல, ஆனா கள்ளக்காதலியோட போட்டோவை அட்ரஸோட லாக்கர்ல ஒளிச்சு வைக்கிறீங்களே, என்ன மாதிரி பிரெயின் உங்களுக்கு? இப்ப பாத்தியா மச்சான், அசிங்க அவமானம்லாம் யாருக்கு? உனக்கு தானே.
நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன். உன் ஆளுங்களை அங்கேருந்து போக சொல்லு.
ஆனா இவ்வளோ ரணகலத்திலையும் உன் வேலையில கரெக்டா இருக்கேல்ல, உஷார் பாணி. ஏ சீனு, தேவைப்படாது, அங்கிருந்து வந்துரு. அவனையும் வர சொல்லிடுறா. சொல்லிட்டேன் பாஸ். அதான் போயிட்டாங்கல்ல, என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சேன்னு வையே, இன்னும் எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட தான் இருக்கு, அதை மறந்துடாத.
இந்த விஷயம் அபிதர்ஷனுக்கு.
என்ன உன்ன மாதிரி கேவலமான ஆள் நினைச்சியா? இது தெரிஞ்சா நீ அசிங்கப்படுவ, ஆனா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க இது தெரிஞ்சா. அவங்க மனசு புண்படக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் மறைச்சு வச்சிருக்கேன். என்ன உன் மேல இறக்கப்பட்டுலாம் கிடையாது. ஒருவேளை வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா.
ஏய் புருஷ், அண்ணா என்ன சொல்றாரு?
பாவம் சாரோட நாக்க பூனை தூக்கிட்டு போயிடுச்சு போல, அதான் பேச முடியாம நிக்கிறார்.
அண்ணா, உன்னை தேடி வந்து பேசும்போது என்னெல்லாம் பேசுன, எங்க இப்ப கொஞ்சம் பேச பார்க்கலாம். ஆமா, எதுக்காக நீ கேஸ வாபஸ் வாங்கின அத முதல்ல சொல்லேன் ப்ளீஸ்.
தங்கச்சி கேக்குது இல்ல சார்? சொல்லுங்க சார், சத்தமா சொல்லுங்க, நான் கூட கேட்டுக்கிறேன்.
என்னாச்சு? நில்லு நில்லு நில்லு. என்ன ஒரு ஆச்சரியம், எப்படி எங்க அண்ணன் கேஸ வாபஸ் வாங்கினாரு? நீ தான் ஏதோ பண்ணியிருக்க. என்ன பண்ணி வாபஸ் வாங்க வச்ச சொல்லு சொல்லு.
உண்மையை சொன்னேன், போவியா?
அடங்கப்பா, அப்படி என்ன உண்மை? ஏய், அண்ணா, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வரியா?
ஏன் இங்க பேச முடியாதா?
பேசுறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். அண்ணன் ரெடினா இங்கேயே பேசிடலாம். என்னண்ணா, என்ன சொல்ற?
இல்லை இல்லை, தனியாகவே பேசுவோம்.
இது நல்ல பிள்ளைக்கு அழகு, வா போலாம். அண்ணி, நீங்க கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க, அண்ணன் வந்துருவார். வா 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 வா. அப்புறம் என் அன்பு அண்ணன், அன்னைக்கு நம்ம ஆபீஸ்க்கு வந்து கேஸ வாபஸ் வாங்க சொல்லி கேட்டனே, அன்னைக்கு நீ என்ன என்னெல்லாம் பேசுன ஞாபகம் இருக்கா?
என்ன வேணும் உனக்கு?
சொந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம எவ்வளவு அசிங்கமா பேசுன. கூட பிறந்திருந்தா கையை காலை உடைச்சு உட்கார வச்சிருப்பேன்னு சொன்னியே, இப்ப என்னாச்சு? அத்தனை பேர் முன்னாடி உன்னை எப்படி நிக்க வச்சேன்னு பார்த்தல? என்னென்ன பேச்செல்லாம் பேசுன, எப்படியெல்லாம் என்ன அவமானப்படுத்தின, இப்ப என்னாச்சு? ஆமா, எல்லாம் என் வேலைதான். உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டல்ல, கோர்ட்டு வாசல்ல நிக்க வச்சு கலை மாமா கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சேன்ல, இப்போ உன் மூஞ்சிய கொண்டு போய் எங்க வச்சுப்ப? ஆ சொல்லு. இந்த உலகத்திலேயே நீ ஒருத்த மட்டும்தான் புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தல்ல, அந்த நினப்புக்கு வச்ச செக்கு தான் இந்த சம்பவம். உன் ஆபீஸ்க்கு தேடி வந்து அண்ணங்கிற உரிமையில பேசினேன். இப்போ ஏன் டர்ன், இப்படிதான் பேசுவேன். என்ன சொன்ன? ஆஃப்டர் ஆல் பொம்பளை, பெத்தவங்க பேச்ச கேட்டுட்டு அடங்கி உடங்கி வீட்டுல உட்காரணுமா? பொம்பளை பொறுமை இழந்ததுனாலதான் அந்த மதுரையே எரிஞ்சு போச்சு. யார் நீ? இப்ப பாத்தியா, பேசவே வாயில்லாம மூஞ்சி தொங்க போட்டு நிக்க வச்சனா இல்லையா? இதுதான் பொம்பளையோட பவர். நான் உனக்கு ஒரு தங்கச்சியா தான் தேடி வந்தேன். ஆனா நீ எனக்கு ஒரு அண்ணன் மாதிரியா அன்னைக்கு என்கிட்ட பேசுன? என்னமோ நீ தான் பவர்ஃபுல்லான ஆளு, இவர் மனசு வைக்கலனா எங்க கலை மாமா வாழ்க்கை முழுக்க கிரிமினலுங்கிற பேரோட வாழணும்னு சொன்ன. இப்போ நீங்க என்ன பேரோட வாழ போறீங்க? ஜட்ஜோட மகன் கோர்ட்ல நின்னு மன்னிப்பு கேட்டாரு, ஃபைன் கட்டினாருங்கிற பேரோட வாழ போறியா? சரி விடு, கோர்ட்ல அந்த கதையெல்லாம் வேற. இப்போ நீ ரிட்டர்ன் வீட்டுக்கு தானே போற? அப்ப அப்பா உன்னை கொத்துக்கறி போடுவாரே, அப்போ இந்த மூஞ்சிய பக்கத்துல நின்னு பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குண்ணா. என்ன சொன்ன? இந்த உலகம் எத்திக்ஸால இயங்கலையா? பணமும் அதிகாரமும் தான் இந்த உலகத்தை இயக்குதா? இப்போ இப்போ எது உன்னை மண்டி போட வச்சது? எது உன்னை மன்னிப்பு கேட்க வச்சது? எத்திக்ஸா இல்ல உன்னோட பணமும் அதிகாரமுமா? ஒரு நிமிஷம் கலை மாமா கால்ல விழுந்து கதறினாதான் மன்னிப்பேன்னு சொல்லியிருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் சொல்லு பாப்போம்.
நியாயம் பலம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா அதை எந்திரிச்சு அடிச்சா உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பொசுங்கி போயிடுவாங்க. இதோட தலை தப்பிச்சதேன்னு நினைச்சு ஓடி போயிடும். என் வீட்டுக்காரர் நினைச்சிருந்தாருன்னா உன்னை உள்ள தூக்கி உட்கார வச்சிருக்க முடியும். போனா போகுதுன்னு விட்டுட்டாரு. இனிமே இந்த மாதிரி எங்க வாழ்க்கையில விளையாடணும்னு நினைச்ச அப்புறம் நீயும் ஜெயில தான் போய் உட்காரணும். ஜாக்கிரதை.
உங்களை நல்லவர்னு ரொம்ப நம்பினேன். அப்பா தம்பின்னு அத்தனை பேர்கிட்டையும் உங்களுக்காக வாதாடினேன் நான். கடைசியில் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, அதை தான் என்னால் தாங்க முடியல. நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டீங்க. கடைசியில் உங்கள் பணக்கார புத்தியை காட்டிங்கல்ல.
1000 சாபம் கொடுத்தேன். என் குடும்பமே வயிறு எரிஞ்சு உங்களை திட்டுச்சு. இப்ப அத்தனை சாபமும் உண்மையா போச்சுல்ல. இன்னைக்கு எங்க எல்லார் முன்னாலையும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறல்ல, அதான் தெய்வம். எந்த ஒரு பாவத்தையும் தெய்வம் சும்மா விடாது. கட்டாயம் தண்டனையை கொடுத்தே தீரும். நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு.
விடு நந்தினி.
கலை சார், ஜட்ஜ் முன்னாடி நீங்க ஒரு சைன் பண்ணணும், வரீங்களா?
சார் ஆ சரிங்க சார்.
நீங்களும் வரணும், வாங்க.
ம், வாங்க.
ஏங்க, கடைசி நேரத்துல எதுக்காக பின்வாங்குனீங்க? அந்த கலையோட மொத்த குடுமையும் உங்க கையில தானே இருந்தது. அவனை நீங்க விட்டு கொடுத்திருக்க கூடாதுங்க. இனிமே அவங்க வீட்டு மனுஷங்க முகத்துல நான் எப்படி முழிப்பேன்?
உள்ள வரலாமா? ஸ்வீட் எடுத்துக்கங்க மாமா. தோத்து போற கேஸ்ன்னு என்கிட்ட சொன்னீங்க. ஆனா சொல்லி அடிச்ச மாதிரி வெற்றி அடிச்ச அடியில நீங்களே கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்க மாமா. நான் ஜெயிச்சிட்டேன். கேஸை வாபஸ் வாங்கி பழி ஏத்துக்கிட்டீங்க. இந்த அவமானத்தை சகிச்சு ஏத்துக்கலன்னா நான் ஜெயிச்சிருக்கவே முடியாது மாமா. ப்ளீஸ் மாமா, ஸ்வீட் எடுத்துக்கங்க.
தர்ஷன், நீ வக்கீல் தானே? உன் மாமா எதுக்காக கேஸ வாபஸ் வாங்கினாருன்னு உனக்கு தெரியும்ல? நீயாவது காரணத்தை சொல்லுடா, எனக்கு குழப்பமா இருக்கு.
தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனாக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் மாமா சொன்ன மாதிரி இது தோக்குற கேஸு. ஆனா மாமாவால தான் ஜெயிச்சது. அந்த நன்றி கடனுக்காக தான் ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன் மாமா, எதுக்காக இப்படி செஞ்சீங்க? என்ன ஜெயிக்க வைக்கிறதுக்கா மாமா?
வர்ஷா, நான் ரூம்ல இருக்கேன்.
தர்ஷன், எனக்கு தெரிஞ்சு நீ பொய் சொல்ல மாட்ட. அந்த நம்பிக்கையில உன்கிட்ட கேக்குறேன். தயவு செஞ்சு உன் மாமா எதுக்காக கேஸ வாபஸ் வாங்கினாருன்னு சொல்லுடா.
அக்கா, நான் பொய்யே பேச மாட்டேன். அதனால தான் சொல்றேன். சத்தியமா மாமா எதுக்காக கேஸை வாபஸ் வாங்கினாருன்னு எனக்கே தெரியாது. யாருமே ஸ்வீட் எடுத்துக்கல. நான் போனதுக்கு அப்புறமாவது ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க. சரி, நான் வச்சுட்டு போறேன், சாப்பிடுங்க. வரேன்க்கா.
டேய்.
சிம்ரன் ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
ஐயோ வர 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 வந்துட்டு தானே இருக்கேன்.
எல்லாரும் சந்தோஷமா வருவாங்க, ஆனா எனக்கு மட்டும்தான் அடி வயித்த கலக்கிறது இன்னும் நிக்கவே இல்லை.
ஏன் என்னத்தை தின்னு தொலைச்சிங்க?
நீ வேற சொல்றத புரிஞ்சுக்காம உசுர வாங்கிக்கிட்டு இருக்க. இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு? அப்பா வெற்றி தான் காரணம்னு அவன் மேல பழிய தூக்கி போடுறாரு, அம்மா அபிதான் காரணம்னு அபி மேடம் மேல பழிய தூக்கி போடுறாங்க. ஆனா உண்மையான காரணம் யாரு? நான் தானே. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்ச அண்ணனை நான் தானே அங்க வேலைக்கு சேர்த்து விட்டேன்.
ஏங்க என்னங்க நீங்க சும்மா சும்மா இதையே சொல்லி உளறிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
உங்ககிட்ட தானாடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாம் மேல நிக்கிற பைத்தியக்காரனோட நிலைமை என்னோடது. வேலைக்கு சேர்த்து விட்டது நான் தான்.
ஷோ
அதுக்கு நான் பணம் வாங்கியிருக்கேன்னு மட்டும் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், அப்பா அம்மா வெற்றி கலையண்ணா அத்தனை பேரை சேர்த்து என்னை குனிய வச்சு குமுறு குமுறு குமுறி எடுத்துருவாங்க. அண்ணி விளக்கு மாத்த கையில எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. உங்க வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே போதுங்க. சும்மா உளறிட்டு இருக்காதீங்க.
நான் வாயை திறக்க மாட்டேன் சிம்ரன். ஆனா உன்ன நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. தப்பி தவறி கூட ஒன்னும் உளறிடாத சிம்ரன், என் சொல்ல இல்ல.
ஏங்க நான் எங்க உளற போறேன்? உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஐயோ ஆட்டோ வருது, அமைதியா இருங்க.
சிம்ரன் சொன்னது புரியுதுல?
அடி வாங்காதீங்க.
ஓகே தானே? ஓகே. ம் டன்.
கலை, வா குடு.
ஆ.
அண்ணி
இந்த.
கலை, என்னப்பா புதுசா பாக்குற மாதிரி நம்ம வீட்டை பாக்குற?
ஆ, என்னால் நம்பவே முடியலப்பா. நான் இனிமேல் ஜெயிலில் தான் கிடக்கணும், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம வீட்டை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சேன்ப்பா.
சரி விடுப்பா, நடந்தது நடந்து போச்சு. இப்பதான் வீட்டுக்கு வந்துட்டல, விடு.
கலை, போலீஸ் உன்னை அடிச்சாங்களாடா?
ஆ ஆஹா, அபியோட ஃப்ரெண்டு தர்சன் போலீஸ் மிரட்டி வச்சுருந்தாருமா. அவங்க என் மேலே கை வைக்க பயந்தாங்க, அடிக்கல.
எங்க ஜெயில்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாங்க.
இந்த வீட்டை விட்டு எங்கே போனாலும் எனக்கு கண்டம் தான் நந்தினி. ஜெயில் நரகம் நந்தினி. இன்னும் 2 நாள் அங்கே இருந்துன்னு வச்சுக்கேன், எனக்கு பைத்தியமே பிடிச்சிருக்கும்.
சரிடா, பிடிச்ச பீடெல்லாம் ஒழிஞ்சது. இரு, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
சரிம்மா.
பரவாயில்லண்ணே, எப்படியோ வெளியே வந்துட்டேனே. எனக்கு இப்பதான் நிம்மதியா சந்தோஷமா இருக்குண்ணே.
அன்பு, எனக்கு இன்னும் ஒரே ஒரு கேள்விக்கு தான் விடை கிடைக்கவே இல்லை. சூர்யாவோட கம்பெனியில வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? யார் உன்கிட்ட சொன்னது? முதல்ல அதை சொல்லு.
அது அது வெற்றி, நம்ம புரோக்கர் அண்ணா ஒருத்தர் சொன்னார்ரா. ஆனா அது அபியோட அண்ணனோட கம்பெனின்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா கல்யாணனுக்கு நான் சொல்லி விட்டுருப்பேனா?
அதை தாண்டா சொல்றேன், யாரு?
அபி மேடம் வந்து
ஏய் நில்லு, நீ தான் வீட்டை விட்டு வெளியில போயிட்டல, எதுக்காக இங்க மறுபடியும் வந்த? உன்னை யாரடி வர சொன்னாங்க இங்க?
சித்ரா, ஏன் அவகிட்ட போய் பிரச்சனை பண்ற? அவ வந்தா வந்துட்டு போறா.
அதே எப்படிக்கா இவ அவங்க வீட்டுக்கு போனாதான் கலை மாமாவை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கண்டிஷன் போட்டாங்கல்ல, போனவ இப்ப எதுக்கு திரும்பி வரணும்?
அதான் மாமா வந்துட்டார்ல, அப்புறம் என்ன?
அப்படியெல்லாம் விட முடியாதுக்கா. ஏய் நீ முதல்ல
சிம்ரன் கொஞ்சம் இரு. அபி மேடம் இங்க வந்துட்டு போனா உனக்கு என்ன பிரச்சனை? பேசாம அமைதியா இரு ப்ளீஸ் சிம்ரன்.
என்னங்க நீங்க புரியாம.
அது கெஞ்சி கேட்கிற சிம்ரன், நீ தனியா இருந்திருந்தா உன் கால்லயே விழுந்திருப்பேன். தயவு செஞ்சு பேசாம இரு.
மாமா, நீங்க வெளியே வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பதான் போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு.
நான் திரும்பி வரமாட்டேன்னு நினச்சேம்மா. ஆனால் வாழ்நாள் முழுக்க உங்கள் அண்ணனை மறக்கவே முடியாதுமா. எவ்வளோ நம்பணும் தெரியுமா? வெற்றி வந்து எல்லாரோட வேலைன்னு தெளிவாக சொன்னப்போ கூட நான் நம்பலை. நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாருமா.